Hi guys, welcome to Chennai IAS Academy. So வரவிருக்கக்கூடிய தேர்வு TNPSC group தேர்வுகளுக்கான TNPSC group 2, 2A மற்றும் 4 தேர்வுகளுக்கான புக்ஸ் வந்து நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ புக்ஸினுடைய ப்ரைஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ருபீஸ் ஆகுது. ஃப்ரீ டெலிவரி தான். ஸோ வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. So English medium and Tamil medium ரெண்டு பேருக்குமே செப்பரேட்டாக புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ புக்ஸினுடைய ஆர்டர் லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வச்சிருக்கோம். மேற்கொண்டு புக்கை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும்னா கீழே தெரிய காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 939043211311 அல்லது 9043211411.
Hi friends, welcome to Chennai IAS Academy. இந்த வீடியோவில் நம்ம TNPSCல கேட்கக்கூடிய சிம்பிளிஃபிகேஷன் கொஷின்ஸ் பார்க்கலாம். இது வந்து செட் 1 தான். நம்ம அப்கமிங் டேஸில் செட் 2, செட் 3 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சிம்பிளிஃபிகேஷன் வீடியோஸ் வந்து பார்த்துட்டே போகலாம். இப்போ நம்ம டேரெக்டாக கொஷின்ஸ் உள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். X power 24 plus 1 divide by x power 12 equal to 7, then x power 72 plus 1 by x power 36 equal to எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறாங்க? X power 24 plus 1 divide by x power 12. இது நம்ம எப்படி எழுதலாம்? X power 24 by x power 12 plus 1 by x power 12ன்னு எழுதலாம். இதை இன்னும் சிம்பிளிஃபை பண்ணால் எப்படி எழுதலாம்? X power 12 plus 1 by x power 12ன்னு எழுதலாம். ஸோ இதோட வேல்யூ தான் வந்து இங்கே என்னது? 7. அதே மாதிரி இந்த எக்ஸ் பவர் 72 எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா x power 36 plus 1 by x power 36. இப்போ 12 இன்ட்டு 3 தான் 36. இப்போ நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும். எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸோட வேல்யூ வந்து ஏதோ ஒன்று கொடுத்துருந்தாங்கன்னா, இப்போ x cube plus 1 by x cube அதோட வேல்யூ என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஏன்னு எடுத்தால் இப்போ இதோட வேல்யூ என்ன இருக்குன்னா ஏ கியூப் மைனஸ் 3 ஏன்னு இருக்கும். அதே மாதிரி தான் இது 12, இங்கே வந்து 36, 3 டைம்ஸ் போதா? அப்போது இங்கே 1, இங்கே வந்து 3. அப்போ என்ன எழுதலாம்? 7 cube minus 3 into 7. அப்போது 343 மைனஸ் 21 வந்து 322. அடுத்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்க? X cube plus 1 by x cube equal to 52. அப்போது எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நமக்கு என்ன தெரியும்? X plus 1 by x equal to ஏனா அப்போது x cube plus 1 by x cube வந்து ஏ கியூப் மைனஸ் 3 ஏன்னு சொல்லிட்டு தெரியும். இப்போது ஏ கியூப் மைனஸ் 3 ஏ வந்து 52னா இதில் ஏவோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஆப்ஷன் வச்சே போகலாம். இப்போது இந்த 3 இடத்துல வந்து ஏல சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். அப்போது ஏ கியூப் வந்து 27 மைனஸ் 9, அப்போ 18. நமக்கு எவ்வளோ வரணும்? 52 வரணும். அதனால் இந்த ஆப்ஷன் வராது. அடுத்தது பி எடுத்துகிட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். பி எடுத்துகிட்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ணால் ஏ கியூப் வந்து 64 மைனஸ் 12, அப்போ எவ்வளோ வரும்? 52. நமக்கு எவ்வளோ வரணும்? 52. அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. அடுத்த கொஷின் பார்க்கலாம்.
சிம்பிளிஃபை, சுருக்குக. என்ன சொல்லியிருக்காங்க? Root of 6 minus root of 5 whole divided by root of 6 plus root of 5. இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா இதுக்கு காஞ்சுகேட் எடுப்போம். So root of 6 plus root of 5 conjugate என்னது? Root of 6 minus root of 5. அடுத்தது இங்கே வந்து நான் காஞ்சுகேட்டில் ரெண்டு இடத்துலையுமே வந்து மல்டிப்ளை பண்ணுவேன். அப்போ இது வந்து நமக்கு எப்படி இருக்குன்னா root 6 minus root 5. அப்போ இது வந்து நம்ம எப்படி எழுதலாம்? Root 6 minus root 5 whole ஸ்கொயர்னு எழுதலாம். அண்ட் அடுத்தது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா root 6 plus root 5 root 6 minus root 5. அதாவது இது எப்படி இருக்குது? A plus b into a minus b. அப்போ நமக்கு a plus b into a minus b formula என்னது? A square minus b square. அப்போ root 6 square minus root 5 square. இப்போது a minus b whole square formula என்னது? அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணுங்கள். அப்போ ரூட் 6 ஸ்கொயர்னா 6 minus 2 root 30 plus 5 divided by 1. அப்போது 11 minus 2 root 30. இதுக்கான ஆன்சர் வந்து 11 minus 2 root 30. அடுத்தது the value of 0.125 plus 0.027 and இங்கே வந்து 0.25. ஓகேங்களா? இது வந்து 0.25 minus 0.15 plus 0.09ஓட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ இந்த 0.125 அது எப்படி இருக்குது? எதோட கியூபு? 0.5 கியூபு. அடுத்து 0.027ன்றது எதோட கியூபு? இந்த 0.027ன்றது எதோட கியூபுன்னு பார்த்தீங்கன்னா 0.3 cube. And next divided by இந்த 0.25ன்றது எதோட ஸ்கொயரு? 0.5 ஸ்கொயர். அண்ட் இது வந்து நான் 0.5ன்றது எப்படி, 0.15ன்றது எப்படி எழுதலாம்? 0.3 இன்ட்டு 0.5ன்னு எழுதலாம். So minus 0.3 into 0.5 and 0.09ஓட value என்னது? ப்ளஸ் 0.3 ஸ்கொயர். இப்போது நமக்கு வந்து ஒரு ஃபார்முலா தெரியும். என்னது? A cube plus b cube equal to a plus b into a square minus ab plus b square. இப்போது இது வந்து ஏன்னு எடுத்துக்கிறேன், இது வந்து பின்னு எடுத்துக்கிறேன். அப்போ என்ன வரும்? 0.8 இன்ட்டு இங்கே என்னது? ஏ ஸ்கொயர் என்னது? 0.5 square 0.25 and next minus 0.3 into minus 0.5. அப்போ என்ன வரும் இந்த இடத்துல? மைனஸ் நமக்கு இங்கே என்ன வரும்? 0.15ன்னு வரும் plus 0.09 whole divided by இங்கே கீழே என்ன கொடுத்துருக்காங்க? 0.25 minus 0.15 plus 0.09ன்னு வரும். அப்போ இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? 0.8. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 0.8. அடுத்தது 3x minus 5y equal to 5. அப்போது எக்ஸ் பை எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்ன, அதுதான் வந்து கேட்குறாங்க. இப்போ x by எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ வந்து 5/7. அப்போ இதுக்கு மீனிங் என்னென்னா எக்ஸோட வேல்யூ வந்து 5, எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ 7. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 5, எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ 7. இப்போ எக்ஸை எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணால் 5 + y equal to 7. அப்போ ஒய்யோட வேல்யூ 2. என்ன கேட்குறாங்க? எக்ஸ் மைனஸ் ஒய் கேட்குறாங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ 5, ஒய்யோட வேல்யூ 2, அப்போது நமக்கு இங்கே 3. ஸோ இதுக்கான ஆன்சர் 3. அடுத்தது x plus 1 by x equal to 2, then value of 2x square plus x by 3x square plus 5x plus 3. இப்போ நம்ம வந்து எப்படி எழுதலாம்? 2x square plus 2 divided by 3x square plus 5x plus 3. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா, இங்கே நான் 2 எடுத்துகிட்டு வெளியே காமனாக எடுக்கிறேன். அப்போ என்ன வரும்? எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 1ன்னு வரும். டிவைடட் பை 3 இன்ட்டு இங்கே 3x ஸ்கொயர்லேயும் 3 காமனாக எடுத்தால் 3 எழுதி எழுதலாம். அப்போ x square plus 1 plus 5x இப்படி எழுதலாம். ஆனால் நமக்கு வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? X plus 1 by x equal to 2 இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணலான்னா, நான் வந்து இந்த ரெண்டு டேர்மையும் வந்து எக்ஸால் டிவைட் பண்ணுறேன். அப்போ எனக்கு எக்ஸால் டிவைட் ஆனால் என்ன ஆகும்? 2 into x plus 1 by எக்ஸ்ன்னு மாறும். அதே மாதிரி 3 into x plus 1 by x plus 5ன்னு மாறும். இப்போ நமக்கு எக்ஸ் ப்ளஸ் 1 பை எக்ஸோட வேல்யூ தெரியும். என்னது? 2. அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு என்ன வரும்? 2 into 2 by 3 into 2 plus 5. அப்போ இங்கே என்ன வரும்? 4/11. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 4/11. அடுத்தது, if the difference of squares of two natural number is 37, then the sum of square of the numbers will be. இரண்டு இயல் எண்களின் வர்க்கங்களின் வித்தியாசம் 37 எனில். இப்போ நான் ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன். So a square minus b square வந்து 37 அப்படின்னா அந்த எண்களின் வர்க்கங்களின் கூடுதல் என்ன? இப்போ நமக்கு இந்த a square minus b square formula தெரியும். என்னது அது? வந்து a plus b into a minus b. So இந்த a plus b into a minus b தான் வந்து என்னது? 37. அப்போது இந்த 37க்கு ஃபேக்டரைஸ் எடுங்க. ஃபேக்டரைஸ் எடுத்தால் 37ன்றது வந்து ப்ரைம் நம்பர், அதாவது பகா எண். அப்போ 37 இன்ட்டு 1ஆக தான் இருக்கும். அப்போது இந்த 37 இன்ட்டு 1 தான் வந்து 37. இப்போ ஏ ப்ளஸ் பி வந்து 37னா அப்போ ஏ மைனஸ் பி வந்து 1ஆக இருக்குமா? இப்போது ஏ ப்ளஸ் பி வந்து 37னா ஏ மைனஸ் பி வந்து 1ஆக இருக்கும். இது கேன்சல் பண்ணால் ஏவோட வேல்யூ 19ன்னு வரும், பியோட வேல்யூ 18ன்னு வரும். இப்போ என்ன கேட்குறாங்க? 19 ஸ்கொயர் ப்ளஸ் 18 ஸ்கொயர் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ 19 ஸ்கொயர் வந்து 361 அண்ட் 18 ஸ்கொயர் வந்து 324. அப்போ எல்லாத்தையும் கூட்டினாக்கா 685. ஸோ இதுக்கான ஆன்சர் 685.
அடுத்த கொஷின் என்ன சொல்கிறாங்க? 3 numbers are in the ratio 2:3:4. If sum of the ratios is 1856 then the numbers are. மூன்று எண்களின் விகிதம் 2 3 4 ஆகும். அவ்வர்க்க எண்களின் கூடுதல் 1856 எனில் அவ்வெண்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ 2 3 நம்பர் கொடுத்துருக்காங்க. என்ன ரேஷியோ இருக்குன்னா 2:3:4. இதை நம்ம எப்படி எழுதலாம்? 2x is to 3x is to 4xன்னு எழுதலாம். அண்ட் நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? இந்த 2x square plus 3x square plus 4x square எல்லாத்தையும் கூட்டும்போது நமக்கு எவ்வளோ வரணும்? 1856 வரணும். 1856. அப்போ இதை 4x square plus 9x square plus 16x square equal to 1856னா, இப்போ 29x square வந்து 1856னா, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வந்து 1856 டிவைடட் பை 29னா, அப்போ எக்ஸ் ஸ்கொயரோட வேல்யூ என்ன வரும்? 64 வரும். அப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 8. என்ன கேட்குறாங்க? இந்த நம்பர்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன எடுத்தோம்? 2x 3x and 4xன்னு எடுத்தோம். இதில் எக்ஸோட வேல்யூ என்னது? 2. அப்போ 2xனா 2 இன்ட்டு 8 எவ்வளோ? 16. அண்ட் நெக்ஸ்ட்டு 3xனா 3 இன்ட்டு 8 எவ்வளோ? 24. அடுத்தது 4xனா 4 இன்ட்டு 8 எவ்வளோ? 32. ஸோ 16 24 32 இதுதான் வந்து ஆப்ஷன், இதுக்கான ஆன்சர். அடுத்தது if x square plus y square equal to 45 and xy equal to 18, find the value of 1 by x plus 1 by y. So இங்கே என்ன சொல்கிறாங்க? X square plus y square value வந்து 45ன்ட்டாங்க. அண்ட் xy வந்து 18ன்னு சொல்லிட்டாங்க. இப்போது 1 by x, 1 by x plus 1 by y இது எப்படி எழுதலாம்? X plus y by xy அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போது நமக்கு எக்ஸ் ஒய் மட்டும் இருக்குது, இங்கே வந்து ஸ்கொயரில் இருக்குது. நமக்கு இப்போ ஃபார்முலா என்னன்னு தெரியும். ஏ அதாவது x plus y whole square formula தெரியும். So x plus y whole square ஃபார்முலானது x square plus 2xy plus y square. இப்போது x square and y square value என்னது? 45. ஸோ 45 ப்ளஸ் 2 இன்ட்டு எக்ஸ் ஒய்யோட வேல்யூ என்னது? 18. So xy into 18 equal to x plus y whole ஸ்கொயரோட ஃபார்முலா. அப்போது x plus y whole square equal to எவ்வளோ வரும்னா 81ன்னு வரும். அப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ என்னது? 9. இப்போ இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் 9. அண்ட் எக்ஸ் இன்ட்டு ஒய் எவ்வளோ? 18. ஸோ 9 பை 18னா 1/2. அடுத்த question, if 1 by x plus 1 by y equal to 0 then x cube plus y cube equal to எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ நமக்கு x plus y whole cube formula என்ன தெரியும்? X cube plus y cube plus 3xy into x plus y. இது வந்து a plus b whole கியூபோட ஃபார்முலான்னு தெரியும். அண்ட் அடுத்தது 1 by x plus 1 by y equal to 0ன்னு சொல்லிட்டாங்க. அப்போது x plus y by xy equal to 0னா இப்போது எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ வந்து 0. இந்த சைடு மல்டிப்ளை ஆச்சுன்னா 0 வந்துட்டு ஏதோ ஒரு நம்பர் 0 தான் ஆக போகுது. இப்போது இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய்யோட வேல்யூ வந்து 0. அப்போ 0 cube equal to x cube plus y cube plus 3xy into 0. அப்போ இது டோட்டலாக 0 ஆகிடும். அப்போது எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒய் கியூபோட வேல்யூ என்ன 0. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 0. அடுத்தது, ஸோ அடுத்த கொஷின் என்ன சொல்லியிருக்காங்க? A square plus b square plus 2b plus 4a plus 5 equal to 0, then the value of a minus b a plus b எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது a square plus b square plus 2b plus 4a plus 5 equal to 0. இதை நம்ம எப்படி எழுதலாம்னா a square plus 4a and இந்த அஞ்சை வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா அஞ்சை வந்து 4 ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். ஸோ 4 ப்ளஸ் 1 plus 2b plus b square அப்படி எழுதிக்கலாம். இப்போது இந்த இது மட்டும் எடுத்துக்கோங்க, அதே மாதிரி இதை எடுத்துக்கோங்க, ஈக்குவல் டு 0. இப்போ a square plus 2a I mean 4a plus 4 இது வந்து எதோட ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா ஏ ப்ளஸ் 2 ஹோல் ஸ்கொயரோட வேல்யூ. அதே மாதிரி b square plus 2b plus 1 இதோட வேல்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பி ப்ளஸ் 1 ஸ்கொயரோட வேல்யூ. இப்போ இதை பேஸ் பண்ணி a plus 2 equal to 0, b plus 1 equal to 0. அப்போ ஏவோட வேல்யூ -2, பியோட வேல்யூ -1. இங்கே ஏ மைனஸ் இங்கே என்ன கேட்குறாங்க? A minus b by a plus b தான் எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே ஏவோட வேல்யூ -2, பியோட வேல்யூ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்னா ப்ளஸ் 1, -2 -1. அப்போ இங்கே என்ன வரும் நமக்கு? -1 பை -3ன்னு வரும். இது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆச்சுன்னா 1/3. ஸோ இதுக்கான ஆன்சர் 1/3. அடுத்த கொஷின் என்ன சொல்கிறாங்க? 4 2/3. ஸோ இந்த 4 2/3 நம்ம எப்படி எழுதலாம்? 14/3 plus 22/3 into 3/2 and அதாவது டிவிஷனுக்கு அப்புறம் ஃப்ராக்ஷனில் இருந்தால் மல்டிப்ளை பண்ணிட்டு ரெசிப்ரோக்கலாக எழுதிக்கலாம். அப்போ இங்கே into 2 minus 9 sorry 10/3. அப்போ இந்த 3 இந்த 3 கேன்சல் ஆகிடும், இங்கே அப்படியே கேன்சல் ஆகிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? 14/3 minus 10/3 plus 22. அப்போ எப்படி எழுதலாம்? இங்கே 4/3 plus 22. நெக்ஸ்ட் இந்த 4/3 எப்படி எழுதலாம்? 1 plus 1/3 plus 22ன்னு எழுதலாம். அப்போது 23 1/3. ஸோ இதுக்கான ஆன்சர் 23 1/3. அண்ட் அடுத்த question, so find the value of, so 1 plus 1/2 அடுத்தது 1 + 1/3, அடுத்தது 1 + 1/4, அதே மாதிரி 1 + 1/150 அப்படின்னு சொல்லிட்டு போகுது. இப்போது இந்த 1 + 1/2 நம்ம எப்படி எழுதலாம்னாக்கா எல்சிஎம் எடுத்தால் 3/2ன்னு எழுதலாம். அண்ட் இதற்கு எல்சிஎம் எடுத்தால் இன்டூ 4/3 அப்படின்னு எழுதலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கே 5/4ன்னு எழுதலாம். இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. அண்ட் கடைசியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ 151/150 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கே மேலே இருக்க 3 கீழே இருக்க 3 கேன்சல் ஆகுது. ஓகேவா? இங்கே மேலே இருக்க 3 இங்கே கீழே இருக்க 3 கேன்சல் ஆகுது. அதே மாதிரி இங்கே மேலே இருக்க 4 இந்த அதுக்கு அடுத்த நம்பர் வந்து கேன்சல் ஆகுது. அதே மாதிரி இங்கே மேலே 5 கேன்சல் ஆச்சுன்னா அப்போ இங்கே ஒரு நம்பர் இருந்துன்னா அதில் 5 வந்து கேன்சல் ஆகிருக்கும். ஸோ அதே மாதிரி இங்கே 50 கேன்சல் ஆயிடுச்சுன்னா இங்கே மேலே வந்து என்ன நம்பர் இருக்கும், 150 வந்து கேன்சல் ஆகிட்டு இருக்கும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், 151/2 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் 151/2. அடுத்த question, x plus 1 by x equal to 4. அப்போ x cube plus 1 by x cube எவ்வளோ? ஸோ நமக்கு தெரியும் x plus 1 by எக்ஸோட வேல்யூ ஏனா அப்போ x cube plus 1 by x கியூபோட value என்னது, a cube minus 3a. இங்கே ஏவோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 4. நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், a cube minus 3a எவ்வளோன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். அப்போது 4 cube minus 3 into 4. So 64 minus 12 52. So இதுக்கான ஆன்சர் வந்து 52. அடுத்த question, find the value of root of 30 plus root of 30 plus இந்தமாதிரி 30 30யாகவே போயிட்டு இருக்கு. ஒன்று ஃபார்முலா பேஸ் பண்ணி போகலாம், இல்லைனா ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஷார்ட்டாக ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். இப்போ 30யை எனக்கு ரெண்டு நம்பர் மல்டிப்ளை பண்ணணும், அதோட வித்தியாசம் வந்து ஒன்றா இருக்கணும். அப்போ எனக்கு 30 வரணும். அப்படி பண்ணும்போது நமக்கு ரெண்டு நம்பர் என்னென்ன கிடைக்கும்னா 6 5. ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட்டு இங்கே வந்து ப்ளஸ் இருக்குது. ஸோ ப்ளஸ் இருந்தாக்கா இதில் வந்து கிரேட்டஸ்ட் நம்பர் என்னது, 6. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 6. இதுவே நம்ம வந்து ஃபார்முலா பேஸ் பண்ணி போனோம் அப்படின்னா, ஃபார்முலா பேஸ் பண்ணி போனோம்னா ஃபார்முலானா root of 4a plus 1 plus or minus 1 divided by 2. So இங்கே இந்த 30 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து ஏ. அப்போ root of 4 into 30 plus 1 plus or minus 1 divide by 2. இங்கே ப்ளஸ் இருக்கிறதுனால வெறும் ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துப்போம், மைனஸ் வேணாம். அப்போது root of 121 plus 1 by 2. அப்போது இங்கே 11 ப்ளஸ் 1 by 2, அதோட வேல்யூ வந்து 6. அடுத்த கொஷின், அடுத்தது என்னதுன்னா இங்கே 13/2 கிடையாது, இது வந்து 13/12. இது வந்து என்னதுன்னா 13/12. இப்போ என்ன கொஷின் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். 1 plus x by 144 equal to 13/12. அப்போது எக்ஸோட வேல்யூ என்ன, அதுதான் வந்து இங்கே கொஷின். இப்போ நான் வந்து இதை ஸ்கொயர் பண்ணுறேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து நான் ஸ்கொயர் பண்ணுறேன். ஸோ ஸ்கொயர் பண்ணால் ஸ்கொயர் ரூட்டில் ஸ்கொயர் மட்டும் போயிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும், 1 ப்ளஸ் எக்ஸ் பை 144ன்னு இருக்கும். இங்கே வந்து 169 பை 144ன்னு சொல்லிட்டு இருக்கும். அப்போது x by 144 equal to நமக்கு 169 by 144 minus 1ன்னு இருக்கும். இப்போ x by 144 equal to 25 by 144னு இருக்கும். இந்த 144 இந்த சைடு போச்சுன்னா இந்த 144 144 கேன்சல் ஆகிடும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன நிற்கும்னு பார்த்தீங்கன்னா 25. ஸோ இதுக்கான ஆன்சர் 25. அடுத்த கொஷின் என்ன சொல்கிறாங்க? If x equal to 784 plus x equal to 78% of 500, the value of x. அதாவது root of 784 plus x equal to 78% of 500 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போது நமக்கு இதோட ரூட் என்ன தெரியும்? 28ன்னு தெரியும். So 28 plus x equal to 78 by 100 into 500. அப்போ இது கேன்சல் பண்ணால் 28 plus x equal to 390. அப்போது எக்ஸோட வேல்யூ 362. ஸோ இதுக்கான வேல்யூ வந்து 362. அடுத்த கொஷின். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? மதிப்பு காண்க. இதோட மதிப்பு 1 by 3 plus 2 by 2 plus 1 by 2. So இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 1 by 3 plus 2 by, so இந்த இப்போ வந்து நம்ம எதை பண்ண போகிறோம்னா இதுக்கு மட்டும் நம்ம எல்சிஎம் எடுக்க போகிறோம். இப்போ 2 ப்ளஸ் 1 by 2, அப்போ எப்படி எழுதலாம்? இதை 5 by 2ன்னு எழுதலாம். அப்போது 5 by 2. இப்போ நெக்ஸ்ட்டு இது வந்து என்ன ஆகும்? 1 by 3 plus இந்த 5 by 2 மேலே போச்சுன்னா அப்போ 2 into 2 by 5ஆக மாறிடும். அப்போ நமக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஸோ அப்போ நமக்கு இங்கே வந்து என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா 1 by 3 plus 4 by 5ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ அடுத்தது இதிலிருந்து பண்ணாக்க நமக்கு என்ன வரும்? இப்போ அடுத்தது இந்த 3 plus 4 by 5. So 3 plus 4 by 5, அப்போ இங்கே வந்து 19 by 5ன்னு கிடைக்கும். அப்போது 1 by 19 by 5, அப்போ இங்கே நமக்கு 5 by 19ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 5 by 19. அடுத்த கொஷின். ஸோ அடுத்தது என்னது? 1 divided by 5 by 7 of என்னது? So of 63 by 10 minus 2 by 9. இங்கே ஆஃப்ன்றதுனால ஃபஸ்ட் இதை மட்டும் கேன்சல் பண்ணுவோம். ஸோ கேன்சல் பண்ணால் நமக்கு இங்கே என்ன வரும்? இது வந்து 1 டைம், இது வந்து 9 டைம், அண்ட் இங்கே வந்து 1 டைம், இங்கே வந்து 9 டைம். அப்போது 1 அடுத்தது. ஸோ இது எப்படி இருக்கும்? 1 divided by 9 by 2 minus 2 by 9 இருக்கும். இப்போது டிவிஷனுக்கு அப்புறம் ஃப்ராக்ஷன் இருந்தால் அப்படியே உல்ட்டாவாக எழுதிக்கலாம். மல்டிப்ளை பண்ணிட்டு into 2 by 9 minus 2 by 9. So 2 by 9 minus 2 by 9 எவ்வளோ? 2 by 9 minus 2 by 9ஓட value வந்து 0. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 0. அடுத்தது if x equal to y, sorry x is to y வந்து 3 is to 4. அதுக்கு மீனிங் என்னென்னா எக்ஸோட வேல்யூ வந்து இந்த 4 அண்ட் ஒய்யோட வேல்யூ வந்து இந்த, சாரி எக்ஸோட வேல்யூ 3, ஒய்யோட வேல்யூ வந்து 4. இப்போது இந்த வேல்யூவில் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணணும். ஃபைண்டு.
4x plus 5y, அதாவது 4x plus 5y equal to 5x minus 2y. இங்கே நம்ம என்னென்னலாம் கண்டுபிடிச்சோம்? எக்ஸோட வேல்யூ வந்து 3 அண்ட் ஒய்யோட வேல்யூ வந்து 4. இதை எடுத்துகிட்டு போய் இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஸோ சப்ஸ்டியூட் பண்ணால் 4 into 3 plus 5 into 4 equal to 5 into 3 minus 2 into 4. So இது ஈக்குவல் டு கிடையாது, இது is two, சரிங்களா? ஸோ எக்ஸ் is to Y வந்து 3 is to 4னா 4x plus 5y is to 5x minus 2y எவ்வளோ? அதுதான் வந்து இங்கே கொஷின், ஓகேங்களா? இப்போது இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 12 plus 20 is to 15 minus 8. அப்போ நமக்கு இங்கே 32 is to 15 minus 8 எவ்வளோ? 7. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 32 by 7. So அடுத்த கொஷின். ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க? பி பை கியூவோட வேல்யூ வந்து, ஸோ பி பை கியூவோட வேல்யூ வந்து 1 by 3னா அப்போ 27p minus 34q divided by 36 minus 3q வந்து எவ்வளோன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதுக்கு மீனிங் என்னென்னா பியோட வேல்யூ வந்து 1 அண்ட் இந்த கியூவோட வேல்யூ வந்து 3. இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ 27 into 1 27 minus 34 into 3 by 36 minus 3 into 3னா 9. இப்போ இங்கே கேன்சல் பண்ணாக்கா 27 minus 102 divided by 20 எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா 27ன்னு சொல்லிட்டு வரும். அப்போ இங்கே வந்து நமக்கு minus 75 divide by 27 வரும். இது வந்து நம்ம எந்த டேபிளில் கேன்சல் பண்ணலான்னா 3 டேபிளில் 9 டைம்ஸும் இது வந்து 25 டைம்ஸும் போயிடும். அப்போ ரிமைனிங் என்ன இருக்குன்னா minus 25 by 9. So இதுக்கான ஆன்சர் வந்து minus 25 by 9. And அடுத்த கொஷின். ஸோ அடுத்த கொஷின் என்ன பார்க்குறாங்க பாருங்கள். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? Root of 74 plus root of 44 plus root of 22 plus root of 5 plus root of 16. First வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த இதுக்கு மட்டும், அதாவது இந்த 16க்கு ரூட் எடுப்போம். ஸோ 16க்கு ரூட் எடுத்தால் அப்போ நமக்கு எப்படி வரும்? இந்த இடத்துல root of 74 plus root of 44 plus root of 22 plus root of 5 plus 4. அப்போ 5 ப்ளஸ் 4னா இதோட வேல்யூ வந்து என்ன? 9. அப்போ அடுத்தது இந்த 9க்கு ரூட் எடுத்தால் நமக்கு என்ன வரும்? 74 plus root of 44 plus 22 plus 3. அப்போ 22 ப்ளஸ் 3னா 25. அப்போ இந்த 25க்கு ரூட் எடுத்தால் 5ன்னு வரும். இப்போ அடுத்தது 74 plus root of 44 plus 5. அப்போது 44 ப்ளஸ் 5னா 49. ஸோ 49ஓட ரூட் என்னது? 7. ஸோ 74 ப்ளஸ் 7. அப்போ நமக்கு என்ன வரும்? 81ன்னு வரும். இதோட வேல்யூ வந்து 9. இல்லைனா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். இப்போது ஆப்ஷன் எல்லாமே பாருங்கள், 5 7 6 9 இப்படி தான் இருக்குது. இங்கே கடைசியில் எப்படி இருக்குது? 74க்கு அதிகமாக தான் வரணும். ஓகேங்களா? ஸோ 6 ஸ்கொயர் 36, 7 ஸ்கொயர் 49, எல்லாமே வந்து 74க்கு மேலே இருக்குதுன்னா அப்போ இங்கே என்ன வரும் ஆன்சர்? ஒரே ஒரு பாசிபிலிட்டி 9. ஸோ இது அப்படியே நம்ம ஆப்ஷனை வச்சே இந்த சம்மை சால்வ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து 9. அடுத்த கொஷின், அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். A into B is equal to A square plus B ஸ்கொயர்னா அப்போ 3 into 4 என்ன? அப்போ இது ஏ, இது வந்து B. So A into B வந்து root of A square plus B ஸ்கொயர்னா நமக்கு ஏ என்ன தெரியும்? 3 into 4ன்னு தெரியுமா? அப்போது 3 ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் வந்து ரூட் ஆஃப் 9 ப்ளஸ் 16, அப்போது ரூட் ஆஃப் 25. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர்? 5.